Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ நாகர்கோயிலில் ரொம்ப ஃபேமஸான கொலா புட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு மாவு பச்சரிசியை வாங்கி கழுவி காய வச்சு அதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கு இந்த மாவு. நீங்கள் இது கடையில் ரெடிமேடாகவே இந்த மாவு கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் தண்ணியை தெளித்து இந்த மாவை உதுத்து நீங்கள் இந்த புட்டை செய்யலாம். இதை வச்சு நம்ம இடியாப்பமும் பண்ணலாம், புட்டும் பண்ணலாம். நல்லா பக்கத்தில் இருங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு புட்டு மாவு பதத்துக்கு, புட்டு குழாயில் போடுற பதத்துக்கு நம்ம இதை பிசையணும். மாவை குழாயில் போடுறதுக்கு மாவு வந்து ஈரப்பதமாக இருக்கணும். அதுக்கு தண்ணியை வந்து நான் நீங்கள் எவ்வளோன்னு இந்த இப்படி பிடிக்கணும், பிடிச்சா கொலக்கட்டை மாதிரி வரணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இதுக்கு தனியாக மெஷர்மெண்ட்லாம் இல்லை. இப்போ ஒன்றரை கப்பு மாவு எடுத்திருக்கேன். அந்த கா மாவுக்கு தகுந்த தண்ணி நான் இப்போ ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இதை விரவியாச்சு. இதில் இந்த கட்டி இல்லாமல் நீங்கள் ஜல்லடையிலையோ இல்லை மிக்சிலேயோ போட்டு இதை வந்து நைஸ் ஆக்கிக்கலாம். இப்போ பாசி பயிரை நம்ம வேக வச்சுருக்கோம். இந்த உருண்டையை உடைக்க லேசாக மிக்சியில் போட்டுக்கலாம். உதிரி உதிரியாக ஆயிடுச்சு பாருங்க. நீங்கள் கையிலே கூட நல்லா இப்படி உதுத்துக்கலாம். இந்த பாசிப்பயிருக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். புட்டுக்கான மாவும் தேங்காவும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம குழாயில் போட போகிறோம். புட்டு மாவு ஒரு கை, தேங்காய் ஒரு கையும் போட்டு நம்ம புட்டு குழாயில் போட போகிறோம். புட்டு குழாயை வைக்க ப்ரெஷர் குக்கரில் தண்ணியை வச்சு இப்படி மூடி வச்சிடுறோம். இந்த தண்ணி இப்போ கொதிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் ஒரு கைப்பிடி போட்டுக்கிறோம். இப்போ மாவு மாவு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் தேங்காய், மூணு ஸ்பூன் மாவு போட்டிருக்கு. இப்போ மூடியாச்சு. ஆவி வந்துருச்சு, மாட்டியாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த புட்டு வெந்துடும். இப்போ புட்டு வெந்துருச்சு. இப்போ எடுக்க போகிறோம்.
நாம் இப்போ பப்படம் பொரிச்சுக்க போகிறோம். அப்பளம் ரெடியாக இருக்குது பாருங்கள். புட்டு, பயிறு, பப்படம். நம்மளோட குழா புட்டு, பயிறு, பப்படம் ரெடியாக இருக்குது. ஸ்ரீலக்ஷ்மி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புட்டு இப்படி கலந்து சாப்பிடணும், அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இப்படி தான் ஊர் சைடு நாகர்கோவில் பக்கம் சாப்பிடுவாங்க. புட்டு, பயிறு, பப்படம் எல்லாம் கலந்து புட்டை வந்து பிசைஞ்சு வச்சுருக்கு. இப்போ இதில் வாழைப்பழம், நெய் கூட போட்டு சாப்பிட்லாம். இப்படி தான் நாகர்கோவிலில் சாப்பிடுவாங்க.